Madurai Meenakshi Amman Kovil சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதுகுறித்து எமது செய்தியாளர் சல்மான் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். சல்மான், சொல்லுங்க, மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா தற்போது கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்கிறது. இது பற்றிய விவரம் என பதிவு பண்ணுங்க.
உலக பிரசித்தி பெற்ற Madurai மீனாட்சி அம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் திருவிழாக்கள் நடைபெற்றாலும் கூட இதில் சிகர நிகழ்வாக சிகர திருவிழாவாக இருக்கக்கூடிய சித்திரை திருவிழா என்பது பிரம்மாண்டமாக கோலாகலமாக கொண்டாடப்படும். இந்த நிலையில்தான் இன்றைய சித்திரை திருவிழாவானது கொடியேற்றத்துடன் தற்போது தொடங்கி இருக்கிறது. முன்னதாக கோவில் கோவில் மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமி சன்னதி முன்பாக இருக்கக்கூடிய கம்பத்தடி மண்டபத்தில் உள்ள தங்க கொடி மரத்தில் தற்பொழுது அந்த கொடியானது ஏற்றப்பட்டு அந்த விழாவானது தொடங்கி இருக்கிறது. முன்னதாக அந்த மலர்களால் தங்க கொடி முழுவதுமாக அலங்கரிக்கப்பட்டு தர்ப்பை புற்கள் முழுவதுமாக சுற்றப்பட்ட அந்த வெண்பட்டால் சுற்றப்பட்ட அந்த பிரம்மாண்ட மாலையானது அந்த கொடி கம்பத்தில் ஏற்றப்பட்டது. அதனை அடுத்தாக கொடி கம்பத்திற்கு பல்வேறு பூஜைகள், சிறப்பு பூஜைகள், அபிஷேகம் நடைபெற்ற நிலையில் தற்பொழுது இந்த கொடியேற்ற விழாவானது வெகு விமர்சையாக தொடங்கி இருக்கிறது. இந்த விழாவை பொறுத்த மட்டிலும் பிரதான நிகழ்வாக சொல்லக்கூடிய பத்தொன்பதாம் தேதி மீனாட்சி அம்மன் கோவில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் மீனாட்சி அம்மன் பட்டம் ஏற்கக்கூடிய பட்டாபிஷேகம் நிகழ்வும், இருபத்தி ஒன்றாம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும், இருபத்தி இரண்டாம் தேதி திருத்தேரோட்டமும் நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரைக்கும் பனிரெண்டாம் பனிரெண்டு நாள் விழாவாக இந்த விழா உற்சாகமாக கொண்டாடப்படும். சித்திரை திருவிழாவினை முன்னிட்டு காலை மற்றும் மாலை இரண்டு வேளைகளிலும் சுவாமியும் அம்மனும் மாசி வீதிகளில் தினந்தோறும் வீதி உலா வரக்கூடிய அந்த நிகழ்வும் கூட நடைபெறும். Madurai யில் சித்திரை திருவிழா என்பது Madurai மட்டும் அல்லாமல் தமிழகத்தில் மற்றும் வடமாநிலங்களில் உள்ள மக்கள் கூட மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய ஒரு திருவிழா என்பதால் தற்பொழுது கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிலையில் Madurai மக்கள் உற்சாகமாக அந்த சுவாமி தரிசனம் செய்வதற்காக தற்போது வருகை தந்திருக்கிறார்கள். தொடர்ச்சியாக பன்னிரண்டு நாட்கள் நடைபெறக்கூடிய உலக புகழ்பெற்ற Madurai Meenakshi Amman Kovil சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கி இருக்கிறது. பக்தர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.